அது போலதான் இந்த ராகு கேது அப்படிங்கும்போது நன்மைகளை செய்யக்கூடிய அளவிற்கு தீமைகளையும் செய்யக்கூடியவர்கள். நெய்வேத்தியம் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது, இது மாதிரி என்னுடைய குழந்தைக்கு வந்து ஹாட்டிசம், ஞாபக மறதி இருக்கு, தொடர்ந்து இறைவன்கிட்ட ஒரு பத்து பிரார்த்தனையை வைக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு நடக்காம போகுது. ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது அப்படிங்கும்போது சர்ப்ப கிரகம்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துல ராகு கேது எங்க இருக்காங்க, அதாவது நாலாம் வீடு சுகஸ்தானத்துல இருக்காங்களா, கலத்திரஸ்தானத்துல இருக்காங்களா, மாங்கல்ய ஸ்தானத்துல இருக்காங்களா, பன்னெண்டாம் வீட்டுல இருக்காங்களாங்கிறத பொறுத்து தான். அதாவது ராகு கேதுக்குள்ள மற்ற கிரகங்கள் அடங்கிடுத்துனா அவர்களுடைய வாழ்க்கையே போராட்டமா இருக்கும்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. அது போலதான் இந்த ராகு கேது அப்படிங்கும்போது நன்மைகளை செய்யக்கூடிய அளவிற்கு தீமைகளையும் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குமே சொந்த வீடுங்கிறது கிடையாது. எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டை தன்னுடைய சொந்த வீடாவே மாத்திக்குவாங்க அவங்க இருக்கிற வரைக்கும். அப்ப அவங்க இருக்கிற வரைக்கும் அவர்கள் எந்த வீட்டை பாக்குறாங்களோ அந்த வீட்டிற்கு ஏற்றாவர் போலும், அது மட்டும் இல்லாது உங்களுக்கு அந்த காலகட்டத்துல என்ன தசாபுத்தி, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடந்தா சாதகமான பலனும், உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி நடந்தா பாதகமான பலனையும் கொடுப்பார். அப்ப நம்ம சாதகமான தசாபுத்தி இல்லையே, அப்ப நமக்கு துன்பம் தான் நடக்குமானுங்கிறத நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு என்ன பரிகாரம் செய்தா நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பாம்பு பொத்தோ அல்லது விநாயகர் கூடையே பாத்தீங்கன்னா ராகு கேதுன்னு ரெண்டு சர்ப்பங்களை வச்சிருப்பாங்க, வலது பக்கம் இடது பக்கம். அது மாதிரியான சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய கோயில்னாலும் சரி, அல்லது கிருஷ்ணர் கோயில்னாலும் சரி, ரோஹிணி நட்சத்திரம் அல்லது வளர்பிறை சதுர்த்தி, கிருஷ்ணர் கோயில் இருந்தா ரோஹிணி நட்சத்திரத்திலையும், விநாயகர் கோயிலா இருந்தா வளர்பிறை சதுர்த்தியிலையும் நீங்க என்ன செய்றீங்க, பாலால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், அதாவது பால் பாயசமா இருக்கலாம், பால் கொழுக்கட்டையா இருக்கலாம், இல்ல வெறும் பாலிலேயே நாட்டு சர்க்கரை போட்டு கூட நீங்க அதை விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்யணும். நெய்வேத்தியம் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது, தொடர்ந்து நீங்க வளர்பிறை சதுர்த்தியில செய்யும் போது சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில செய்யணும், சில பரிகாரங்கள் வளர்பிறையில செய்யணும். சில தோஷங்கள் வந்து நம்மளை விட்டு போகணுங்கும் போது அதை நம்ம தேய்பிறையில செஞ்சாதான் அது நம்மளை விட்டு விலகும். நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கும்போது வளர்பிறையில செஞ்சாதான் அது முன்னேற்றமா இருக்கும். அப்ப இந்த ராகு கேது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால வளர்பிறை பிரதோஷ சாரி வளர்பிறை சதுர்த்திக்கு அந்த பாலால நெய்வேத்தியத்தை விநாயகருக்கு செஞ்சு பணம் பொருளாதார பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா சந்தன காப்பு அலங்காரம் பண்ணா இன்னும் விசேஷமா இருக்கும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ஒரு ஐந்து வாரம் வளர்பிறை சதுர்த்தியில நீங்க ஐந்து மாதம் வளர்பிறை சதுர்த்தியில நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில பொருளாதார மேன்மை மட்டும் இல்ல, என் பிள்ளைக்கு வந்து சரியான கல்வி இல்லை, என் கணவருக்கு சரியான வேலை இல்லை, அது மட்டும் இல்லாத எனக்கு உடல்ல வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இது மாதிரி என்னுடைய குழந்தைக்கு வந்து ஹாட்டிசம் ஞாபக மறதி இருக்கு, இது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலுமே இந்த வளர்பிறை சதுர்த்தியில விநாயகருக்கு நீங்கள் சந்தனக்காப்பு அலங்காரம் முடிந்தால் செய்யலாம், இல்ல பாலாலான ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் வைத்து விநாயகருடைய மூல மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. அதாவது ஓம் காம் கீம் கூம் கம் கணபதையே நமக அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணணும். பொதுவா நம்ம சுவாமி கிட்ட சங்கல்பம் வைக்கிறது, தேங்காய் பழம் உடைச்சு சாமிக்கு தூப தீபம் காட்டுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம், அது எல்லாருமே செய்யலாம். ஆனால் உங்களுக்கும் நீங்க பண்ணக்கூடிய பரிகாரத்திற்கும் பலன் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். அந்த தொடர்பு என்னன்னா, ஆத்மார்த்தமா நீங்க தீபத்தை ஏற்றி இறைவனுக்கு நான் சொல்ற பரிகாரத்தெல்லாம் பண்ணிட்டு அந்த சன்னிதானத்திற்கு முன்னாடி ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் இறைவனோட உங்களுடைய மனதை நீங்கள் தொடர்பு படுத்தி பாருங்க. உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு தொடர்பு ஆத்மார்த்தமாக ஏற்படும் போது இறைவனை நீங்கள் சரணாகதி நிலை அடைவீங்க. அந்த இறைவன்ட்ட நீங்க சரணடையும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பத்தையும் இறைவன் கண் கூட நீங்க பார்க்கலாம், உங்களுடைய பிரச்சனைகள் குறையறத. அப்ப விநாயகர் கோயில் இல்ல, பாம்பு புத்து இல்ல அப்படின்னா கிருஷ்ணர் கோயில்ல நீங்க என்ன செய்யலாம், அவல் பாயசம், ரோஹிணி ரோஹிணிக்கு நட்சத்திரத்துக்கு அவல் பாயசம் செய்து நீங்கள் தொடர்ந்து கிருஷ்ணனுடைய அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி சாமியை கும்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா குசேலனுக்கு அவளை கொடுத்து அவனை கோடீஸ்வரன் ஆக்கினது போல உங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பொருளாதார நஷ்டம், தொழில் நஷ்டம், வியாபாரத்துல தொடர் தோல்வி, இது எல்லாமே ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணருக்கு நீங்க அவல் பாயசம் வச்சு நீங்கள் வணங்கிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். இது ரெண்டுமே என்னால முடியாதுங்க, எனக்கு கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம், வீட்டுல ஒரு கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு, அதுல தேனு, நெய், நாட்டு சர்க்கரை, இது மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த ஒரு விநாயகர் மாதிரி பிடிங்க. அந்த விநாயகர் மாதிரி பிடிச்சதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு விநாயகர் பெருமானாகவே அதை நினைச்சு அதுக்கு ஒரு தூப தீபம் காட்டி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிட்டு ஒரு இருபது நிமிடம் ஒரு அமைதியா உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதலை மட்டும் நீங்க இறைவன்கிட்ட சங்கல்பமா வைங்க. தொடர்ந்து ஒரு மளிகை ஜாமான் லிஸ்ட் மாதிரி நீங்க தொடர்ந்து இறைவன்கிட்ட ஒரு பத்து பிரார்த்தனையை வைக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு நடக்காம போகுது. என் குழந்தைக்கு கல்வி, என் கணவருக்கு உடல் ஆரோக்கியம், வீட்டுல பணப்பிரச்சனை தீரணும், இதுதான் இப்படி மட்டும் சங்கல்பம் வைங்க. உங்க மாமா, அத்தை, சித்தின்னு எல்லாருடைய சங்கல்பத்தையும் நீங்க செய்து எல்லாருடைய வேண்டுதலையும் நீங்க சேர்த்து செய்வதால தான் சில நேரங்கள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள்ல பலன் கிடைக்கிறது கிடையாது. அது போல ஒரு இருபது நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் மனசுக்குள்ள பதிய வச்சு இறைவன்ட்டு நீங்க சங்கல்பம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறுங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இது வந்து கண் முன்னே நான் பார்த்த பரிகாரம். பல பேர் இந்த பரிகாரத்தினால பலன் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை என்ன செய்றீங்க, அந்த விநாயகரை, அதாவது அந்த பச்சரிசி மாவுல பிழிஞ்சு வச்சிருந்த விநாயகரை எடுத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் செடி கொடிக்கிட்ட நீங்க அதை உதிர்த்து விட்டுருங்க. அப்ப எறும்போ ஈயோ அதை சாப்பிடும் போது அதோடைய எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கிறான். அது போல அந்த துன்பம், உங்களுக்கு வரக்கூடிய துன்பம், வந்த துன்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பனி போல் விலகுங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை.